அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது இன்னும் ஒரு சில நாட்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டானது முடிவடைந்து புது வருடமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது பிறக்க இருக்கிறது. ஜோதிட ரீதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டில் பல முக்கிய கிரக மாற்றங்கள் நிகழப்போகிறது. அந்த வகையில் மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த புத்தாண்டினுடைய முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது என்பதை பத்தி தான் இந்த பதிவின் மூலமா நம்ம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே மிதுன ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது புத்தாண்டு சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என வரிசையாக கிரக பெயர்ச்சிகள் நடக்கவிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்கவிருக்கிறது. இதில் ராகு கும்ப ராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டில் சனி, குரு, ராகு கேது பெயர்ச்சிகளும் நடக்கவிருக்கிறது. மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு யோகமான காலமாக அமைந்திருக்கிறது. உங்கள் ராசியிலேயே குரு பகவானின் மாற்றம் நடக்க உள்ளது. லக்னத்தில் குருவும் கர்மஸ்தானத்தில் சனியும் அமர இருக்கிறார்கள். இதன் காரணமாக நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய எந்த ஒரு வேலையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் முடிக்கும் வாய்ப்பு உண்டாகும். உங்களின் கடின உழைப்பிற்கு மிக சிறப்பான வெற்றியும் லாபமும் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானதாக அமையப் போகிறது. நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் முன்னெடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுக்கான அங்கீகாரமும் மரியாதையும் தேடி வரும். மிதுன ராசியை பொறுத்தவரை ஆண்டு தொடக்கத்திலேயே ரிஷபராசியில் குரு வக்ர நிலையிலும், கடகராசியில் செவ்வாய் வக்ர நிலையிலும், கன்னி ராசியில் கேது, தனுசு ராசியில் சூரியன், சந்திரன், புதன் ஆகிய கிரகங்களும், கும்ப ராசியில் சனி மற்றும் மீனத்தில் ராகுவும் சஞ்சாரிக்கின்றன. மிதுன ராசிக்காரர்கள் தங்களுடைய சொல் மற்றும் செயலில் புத்திசாலித்தனத்தையும் அனுபவத்தையும் வெளிப்படுத்தக்கூடியவர்கள். உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், உறவினர்கள் அரவணைத்து சென்றால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழலும் அதிகரிக்கும். குருவின் பெயர்ச்சி உங்கள் ராசியில் மாறுவதால் வெற்றிகள் தேடி வரப்போவதாக அமைந்திருக்கிறது.
தாய் வழி சொந்தங்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. இவர்களின் திறமையை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கும். பயணங்கள் சிறப்பானதாகவும் அனுகூல பலனை தரக்கூடியதாகவும் இருக்கிறது. அடிக்கடி குலதெய்வ வழிபாடு செய்து வர செல்வமும் நல்ல அருளும் பெற்றிடலாம். தந்தை வழியில் முன்னேற்றமும் ஏற்படும். பெண்கள் மற்றும் மாணவர்களுக்கு உங்கள் சொல் செயலில் கவனம் தேவை. பிறருக்கு வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். சொந்த தொழில் வியாபாரம் தொடங்க நினைப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழல் இருக்க போகிறது. திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு வரன் அமையும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்கள் செயலில் வெற்றி உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் குழப்பங்கள் நீங்கும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். படிப்பில் சிறப்பாக செயல்பட ஆரோக்கியத்தை கவனமாக இருப்பது அவசியம். விளையாட்டு போட்டிகளில் உங்களின் திறமைகளை நிரூபிக்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகள் அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆண்டில் பல விதத்தில் வெற்றிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த மாற்றங்கள் உண்டாகும். வேலை தொடர்பான பயணங்கள் சாதகமான பலன்களையும் லாபமும் கிடைக்கும். உங்களுக்கான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது. பணியிடத்தில் வேலைகளை கண்ணும் கருத்துமாக செய்து முடிக்க மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் பதவி உயர்வும் கிடைக்கும். புதிய வேலை மாற்ற நினைப்பவர்களுக்கு சாதகமான வாய்ப்புகளும் பலன்களும் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டாக அமையப்போகிறது. தொழிலை விரிவுபடுத்தவும் புதிய விஷயங்களை செயல்படுத்தவும் முடியும். இருப்பினும் புதிய முயற்சிகளில் சரியான ஆலோசனைகளும் சிந்தனையுடன் செயல்படுவதும் நல்லது. வேளாண் துறையில் உள்ளவர்களுக்கு லாபம் தரக்கூடியதாக அமையப் போகிறது. வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தமும் போட்டிகள் குறையவும் வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைத்து மகிழ்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தினை பொறுத்தவரை மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் இருக்கலாம். தினமும் உடற்பயிற்சி, தியானம் போன்ற விஷயங்களை செய்து வருவது நன்மையை கொடுக்கும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சோம்பேறித்தனத்தை கைவிடுவதோடு சரியான நேரத்தில் சரியான அளவு தூங்குவது அவசியம். அரசியலில் உள்ளவர்களுக்கு உங்கள் பேச்சில் கவனம் தேவை. அதே போலவே செயல் சரியான திட்டமிடுதலுடன் கவனமாக இருப்பது அவசியம். இல்லையெனில் உங்களின் மீதான நம்பிக்கை விலகும். உங்களுக்கான பொறுப்புகளை நேர்மையுடன் செய்து முடிக்க வேண்டியதாக இருக்கிறது. வேலையில் சேர்ந்தால் பணம் சேரும். பணம் சேர்ந்தால் மனதிடம் பிறக்கும். சம்பாதிக்கும் பணத்தை சேமித்து வைக்க வேண்டும். எஃப்டி, எஸ்ஐபி போன்றவற்றில் சேமித்து வைக்க வேண்டும். தொழில் ஸ்தானம் என்பது பத்தாம் இடத்தில் சேர்கிறது. பத்தாம் இடத்திற்குரிய காரகத்துவம் சனியாக இருக்கிறது. அந்த சனிக்கு கர்மாவுக்கான காரகமாகவும் இருக்கிறது. அந்த சனி விரயஸ்தானத்தில் பனிரெண்டாம் இடத்தில் அமர்கிறது.
உங்களுடைய ராசி லக்னத்தில் இருந்து பார்க்கும் பொழுது தொழிலில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சிறிய கடை வைத்திருந்தால் அதன் கிளைகளை விரிவுபடுத்த உங்களுக்கு தோன்றும். அனைத்து தொழில்களையும் விரிவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணமும் தோன்றும். உங்களுக்கு நிச்சயமாக அந்த எண்ணங்கள் கை கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்கள் தைரியமாக லோன் வாங்கி கூட தொழிலை விரிவுபடுத்தலாம். கண்டிப்பாக நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தர்ம திரிகோணத்தில் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் ராகு வந்து அமர்ந்திருக்கிறது. அப்பாவுடைய பாட்டனார் அல்லது தந்தையின் உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அடுத்த ஆறு மாதத்திற்குள் துபாய், அரபு நாடு அல்லது மலேசியா போன்ற இடங்களுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். குருவின் பார்வை ஐந்தாம் இடத்தில் துலாம் ராசியில் விழுவதால் ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. நீண்ட நாட்களாக குழந்தை வரத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நற்செய்திகள் தேடி வரும். திருமண வரன்கள் கைக்கூடி வரும். வீட்டில் அனைத்து சுப காரியங்களும் தொடர்ந்து வேகமாக நடக்கும். எதிர்பாராத சங்கடங்களில் இருந்து எல்லாம் வெளியில் வருவீர்கள். இவ்வளவு நாள் செய்த தவறுக்கு என்ன காரணம் என்று தெரியாமல் இருப்பவர்களுக்கு இனி தெரிய வரும். ஒன்பது மூன்றுக்குரிய பாவங்களில் ராகு கேது உட்காரும் பொழுது மதிநுட்பம் அதிகரிக்கலாம். அதனால் தவறு நேரும் இடங்களை கண்டறிவீர்கள். மூன்றாம் இடம் என்பது மூக்கு, தொண்டை, வாயை குறிக்கும். அதில் கேது உட்காரும் பொழுது இடது காது தொடர்பான பாதிப்புகளும் ஏற்படலாம். ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். மிதுன ராசியை பொறுத்தவரை இனி டாப் கிளாஸில் இருப்பீர்கள். சனியினுடைய மாற்றம் நன்றாக இருக்கிறது. சனியினுடைய பார்வை பலம் மூன்று ஏழு பத்துக்குரிய பாவங்களில் வேலை செய்யும். இப்பொழுது சனி மூன்று ஆறு பத்தில் உட்காரும் பொழுது அபரிமிதமான வெற்றியை கொடுக்கும். அந்த வகையில் பத்தாம் இடத்தில் சனி அமர்ந்துள்ளதால் அருமையான ஆண்டாக இருக்க போகிறது. தைரியமாக அனைத்தையும் செய்வீர்கள். நரம்பு பாதிப்பு, தோல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி கால புருஷ தத்துவப்படி பனிரெண்டாம் வீடு. மிதுனத்தில் இருந்து பார்த்தால் பத்தாம் வீடு. இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்கில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாடு தொடர்புடைய வங்கி பணியில் உள்ளவர்களுக்கு, குழந்தைகள் தொடர்பான பணியில் இருப்பவர்களுக்கு நன்மையாக இருக்கும். லக்னத்தில் குரு வரும் பொழுது, புதனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது புத்தி கூர்மை அதிகரிக்கும். குருவின் உபதேசங்களை வாங்கிக் கொள்வது மிகவும் நல்லது. எந்த விஷயத்தை குரு கூறினாலும் பதிவு செய்து கொள்வதும் நல்லது. மாணவர்களுக்கு குரு லக்னத்தில் ராசியில் வருவதால் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இரவு நேரத்தில் படிப்பது நல்ல பலனை கொடுக்கும். அடுத்ததாக பாதம் மூன்று நான்கு மிருக சிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். பணியாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சுக்கிரன் சஞ்சாரத்தால் இலக்கிய துறையில் உள்ளவர்களுக்கு புகழ் கிடைக்கும். பங்குதாரர்கள் மூலம் சிறிய தொந்தரவுகள் நேரிடலாம். விற்பனை தொழில் செய்வோருக்கு லாபம் அதிகரிக்கும். தங்கள் தொழிலை விரிவுபடுத்திக் கொள்வீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய யுக்திகளை கையாண்டு தொழிலில் முன்னேறுவீர்கள். உறவினர்கள் மூலம் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். உதவிகளின் மூலம் பெரிய வெற்றியையும் காண்பீர்கள்.
அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாட்டு வாய்ப்புகள் வரலாம். பூமி சம்பந்தமான துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் குறையும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். கிடைத்த வாய்ப்பை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிலும் சாதகமான பலன்கள் கிடைக்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். மன திருப்தியுடன் செயலாற்றுவீர்கள். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மூன்று புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பீர்கள். புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கலாம். சாதகமான விஷயங்களை பயன்படுத்தி முன்னேறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். பரிகாரமாக சங்கடகர சதுர்த்தி தினகில் விநாயகரை வழிபடலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.